ஒரு அழகான கிராமத்துல நிறைய பேர் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல பணக்காரங்க நிறைய பேர் இருந்தாங்க. அதுல ஏழைங்களும் இருந்தாங்க. எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த ஊர்ல இருந்த சில பணக்காரங்களுக்கு திமிரு ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அவங்க கிட்ட பணம் இருக்கு அப்படிங்கிற திமிருல ஏழைங்களை அவங்க கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. பாவம் ஏழைங்களால எதுவும் செய்ய முடியாம பணக்காரங்க வீட்டுல வேலை பார்த்து அவங்க கொடுக்கற சம்பள பணத்துல தான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு பணக்கார பொம்பளை தான் மோனிகா. மோனிகாவோட புருஷன் ஒரு பெரிய வியாபாரி. அவரு மும்பையில வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. போன மாசம் நான் லட்ச ரூபாய் செலவு பண்ணேன். 50 ரூபாய் கொடுத்து எனக்கு தேவையான எல்லா பொருளையுமே நான் வாங்கிக்கிட்டேன். மிச்சம் இருக்கிற 50,000 ரூபாயில வீட்டுக்கு தேவையான சில பொருளை வாங்கினேன். பாரு எவ்வளவு புடவை வாங்கியிருக்கேன், எந்த மாதிரி மேக்கப் கிட்டலாம் வாங்கியிருக்கேன்னு. அப்படி மௌனிகா அவளுடைய பணக்கார தோழியான இன்னொருத்திக்கிட்ட காட்டிக்கிட்டு இருந்தா. அவளோட பேரு கல்பனா. ஆமா ஆமா, புடவை எல்லாம் ரொம்ப நல்லாதான் இருக்கு. என் புருஷனும் எனக்கு செலவுக்கு 1,00,000 ரூபாய் தான் தராரு. ஆனா 1,00,000 ரூபாய் எப்படி செலவாகுதுன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது. அதனால இந்த தடவை அதிகமா கொடுக்க சொல்லி கேட்டிருக்கேன். அப்படி கல்பனா மௌனிகா ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி மௌனிகாவோட வீட்டுல ஒரு பொண்ணு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. அவ பேரு கௌரி, ஏழை பொண்ணு. புருஷன் இறந்து போனதுனால அவளுடைய புள்ளைய பாத்துக்கிறதுக்காக அவ மௌனிகா வீட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா. கௌரி துர்கையம்மனுடைய பக்தையா இருந்தா. டே பாலு, சீக்கிரமா ஸ்கூலுக்கு போடா. மறுபடியும் மறுபடியும் லேட் ஆச்சுன்னு வச்சுக்கோ, அப்புறம் உங்க டீச்சர் என்ன வர சொல்லி உன் பேர்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இதோ நான் போறேம்மா. எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் போறேம்மா அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு, போயிட்டு வரேன்னு சொல்லணும் சரியா? எத்தனை தடவை சொல்லி கொடுக்கறது? அட ஆமால, நான் மறந்துட்டேம்மா, நான் போயிட்டு வரேன். அப்படி பாலு அங்கிருந்து ஸ்கூலுக்கு போயிட்டான். கௌரி மௌனிகா வீட்ல வேலை செய்யறதுக்காக போனா. ஆமா, இன்னைக்கு என்னம்மா சமைக்கிட்டோம்? இன்னைக்கு என் தோழி என் வீட்டுக்கு வந்திருக்கா. ரொம்ப நாளுக்கு அப்புறமா நாங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அவளுக்காக பிரியாணி செய், அப்படியே இனிப்புல பாயசம் செய்யு. இன்னைக்கு எனக்கு பிரியாணி சாப்பிடணும் போல இல்ல மௌனிகா, நாளைக்கு சமைச்சு கொடுக்க சொல்லு. ஐயோ இல்லைங்கம்மா, நாளையிலேருந்து 9 நாள் வரைக்கும் நான் அசைவம் எதுவுமே சமைக்க மாட்டேன். ஏன் சமைக்க மாட்டேன்? அம்மா, நாளையிலேருந்து நவராத்திரி பண்டிகை ஆரம்பிக்க போகுதில்ல, இந்த நவராத்திரியும் நான் அம்மனுக்கு பூஜை செய்வேம்மா. அந்த நேரத்துல அசைவம் சமைக்க மாட்டேன், சொல்லப்போனா தொடக்கூட மாட்டேன். அடுத்த 9 நாள் வரைக்கும் மட்டும் நீங்க என்ன அசைவம் சமைக்க சொல்லாதீங்கம்மா, உங்களுக்கு புண்ணியமா போகும்.
நீ நவராத்திரி பூஜை செய்ய போறியா? ஆச்சரியமா இருக்கே. உங்களை மாதிரி ஏழைங்களுக்குள்ள கூட பக்தி இருக்குன்னா அது ஆச்சரியமான விஷயம்தான். பக்திக்கு ஏழை பணக்காரங்கன்னு எந்த வித்தியாசமும் இல்லம்மா. இந்த நவராத்திரி பூஜையை பல வருஷமா நான் செய்யறேன். அந்த அம்மனோட அருளால தான் என் புள்ளைய நான் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். கௌரி சொன்னது கேட்டதுக்கு அப்புறம் நாமளும் நவராத்திரி பூஜை செய்யலான்னு எனக்கு தோணுதுடி மௌனிகா. ஆமா, நீ என்ன சொல்ற? சரி, நிச்சயமா பண்ணலாம். அதுவும் கிராண்டாவே பண்ணலாம். ஊருக்காரங்க எல்லாரும் நாம செய்யற பூஜையை பார்த்து மூக்கு மேல விரல வைக்கணும். அப்படி மௌனிகா பணக்கார தோழிகள் கூட சேர்ந்து நவராத்திரி பண்டிகை கொண்டாடணும் அப்படின்னு முடிவு பண்ணா. அவ நினைச்ச மாதிரி அடுத்த நாள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற காலி இடத்துல ஒரு மண்டபத்தை போட்டா. இங்க பாரு கல்பனா, இன்னையில இருந்து 9 நாட்கள் வரைக்கும் நாம நவராத்திரி பூஜைய கொண்டாட போறோம். சரி, பேசிக்கிட்டு இருக்கும் போதே அங்க பாரு, அம்மன் சிலை வந்துருச்சு. அப்படி மௌனிகா பெருசா இருக்கிற அம்மன் சிலைய கொண்டு வர சொல்லி சொன்னான். அந்த சிலைய அவங்க மண்டபத்துல வச்சாங்க. சிலை பார்க்க ரொம்பவும் அழகா இருந்துச்சு. கல்பனா, சிலை எப்படி இருக்கு? அம்மன் இந்த சிலையில பார்க்க ரொம்ப அழகா இருக்காங்கல்ல? ஆமாண்டி, இவ்வளவு அழகான அம்மன் சிலைய நான் பார்த்ததே இல்ல. அப்போ மௌனிகா உடனே வீட்டுக்குள்ள போய் அவகிட்ட இருக்கிற ஒரு தங்க சங்கிலியை கொண்டு வந்து அத அம்மனுடைய கழுத்துல மாட்டினா. அந்த தங்க சங்கிலியை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. இப்பதான் அம்மனுக்கு உண்மையான கலையே வந்திருக்கு. அப்படி மௌனிகா அங்க இருக்கிற எல்லாரையுமே ரொம்பவும் ஆச்சரியத்துல முழுகடிச்சா. அவங்க எல்லாரும் நவராத்திரி பண்டிகையை கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் கௌரி அவளுடைய வீட்டை சுத்தம் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா மஞ்சள்ல அம்மனை அவ புடிச்சு வச்சா. அதுக்கப்புறம் அந்த மஞ்சள்ல குங்குமத்தை வச்சு அவ அம்மன் சிலையா நினைச்சு கும்பிட ஆரம்பிச்சா. அம்மா வந்துட்டியாமா? ஒவ்வொரு வருஷமும் உன்னை கும்பிடுறது என்னுடைய வழக்கம். இந்த வருஷமும் உன்னை நல்லபடியா கும்பிடுற மாதிரியான அந்த சக்தியை எனக்கு கொடுமா. என் மனசுல எந்த விதமான கெட்ட எண்ணமோ கெட்ட ஆலோசனையோ வரவே கூடாது. அப்படி கௌரி முதல் நாள் அம்மனுக்கு பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்தா. முதல் நாள் பிரசாதமா கௌரி தண்ணியில நனைய போட்டிருந்தா அவளை தான் அவ பிரசாதமா கொண்டு வந்து வச்சா. அம்மா, இந்த அவல் சாப்பிடுமா, அப்படியே அந்த இளநியே குடிச்சிடுமா, உனக்கு தாகமா இருக்கும். நான் வேலைக்கு போயிட்டு வரேன். சாயந்தரம் வந்து மறுபடியும் உனக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு நைவேத்தியத்தை செஞ்சு வைக்கிறேன். வேலைக்கு நேரமாகுது அப்படின்னு சொல்லி கௌரி அங்கிருந்து வேலைக்கு கிளம்புனா. மௌனிகாவும் அவ வச்ச சிலைக்கிட்ட பூஜையை செஞ்சுக்கிட்டு இருந்தா. மேளம் தாளம் சத்தத்தோட சேர்ந்து அவ ஆடம்பரமா பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்தா. இன்னைக்கு நான் அம்மனுக்காக 4 கிலோ புளிசோறுல செஞ்சு வந்திருக்கேன். அதுவும் புளிசோறு பாஸ்மதி ரைஸ்ல பண்ணிருக்கேன். அதுவும் இந்த ஊர்லயே பெரிய சமையல்காரர் ரங்கையா இல்ல, அவன்கிட்ட தான் இத செய்ய சொன்னனா.
அப்படி மௌனிகா அவ தயார் பண்ண அந்த புளி சாதத்தை கொண்டு வந்து அம்மனுக்கு வச்சு படைச்சா. அப்படி முதல் நாள் பூஜைய அவ செஞ்சு முடிச்சா. நவராத்திரி நேரத்துல அம்மன் அவங்க பக்தர்களை சோதிக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. அதனால அம்மன் பூலோகத்துக்கு வந்தாங்க. ரொம்பவும் கஷ்டத்துல இருக்கிற ஒரு பெண்மணியா அம்மன் மாறினாங்க. அம்மன் அப்படி கஷ்டப்படுற ஒரு பெண்மணியா மாறி அவங்களுடைய சிலையை வச்சு கும்பிடுற ஒவ்வொருத்தங்க கிட்டயும் போய் சாப்பாடு கேட்டாங்க. ஆனா யாருமே அவங்களுக்கு ஒரு புடி சாப்பாடு கூட கொடுக்கல. அதுக்கப்புறம் அம்மன் மௌனிகா கிட்ட வந்தாங்க. அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குதுமா, புளிசோறு வாசம் மூக்க தொலைக்குதுமா, கொஞ்சம் பசியார சாப்பாடு கொடுங்கம்மா. அப்படி அந்த ஏழை பெண் மௌனிகா கிட்ட கேட்டாங்க. பாஸ்மதி அரிசியை போட்டு இந்த ஊர்லயே பெரிய சமையல்காரன் கையில கொடுத்து சமைச்சு கொண்டு வந்த புளி சாதம் இது, மணமணக்கத்தான் செய்யும். ஆனா இத உனக்கு கொடுக்க சொல்ற, இந்த பிரசாதம் என்ன மாதிரி பணக்காரங்களுக்கு கொடுக்க வச்சிருக்கிறது, உனக்கெல்லாம் கொடுக்க முடியாது. அப்படி மௌனிகா ஏழை பெண் உருவத்துல வந்த அம்மனை துரத்தி அனுப்பிட்டா. பாவம் அந்த ஏழை பெண்ணை பார்த்து கௌரிக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏமா, உங்களுக்கு பசிக்குதா? என் கூட என் வீட்டுக்கு வாங்க, என்னால முடிஞ்ச சாப்பாடை நான் உங்களுக்கு கொடுக்கறேன். அப்படி கௌரி அந்த ஏழை பெண்ணை வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போனா. அம்மனுக்கு பிரசாதமா வச்சிருந்த அந்த அவலை அந்த பெண்ணுக்கு சாப்பிட கொடுத்தா. அந்த ஏழை பெண் அந்த அவலை சாப்பிட்டுட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. அப்படி முதல் நாள் பூஜை நல்லபடியா முடிஞ்சுது. ரெண்டாவது நாள் அம்மன் மறுபடியும் பக்தைகளை சோதிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. இந்த தடவை அம்மன் ஒரு சின்ன பெண்ணோட உருவத்துல மௌனிகா கிட்ட வந்தாங்க. எனக்கு பொம்மை வேணும், விளையாடுறதுக்கு என்கிட்ட பொம்மை இல்ல, அப்படியே போட்டுக்க நல்ல துணியும் இல்ல. உங்களை பார்க்க பெரிய பணக்காரங்க மாதிரி இருக்கீங்க, எனக்கு புது துணியும் அப்படியே கொஞ்சம் பொம்மையும் விளையாட கொடுக்குறீங்களா? அட, வர வர பிச்சைக்காரங்க தொல்லை தாங்கவே முடியலையே. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பிச்சை கேக்குறாங்க. நாங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்துல தேவையில்லாம உங்களுக்கெல்லாம் நாங்க ஏன் பணத்தை செலவு பண்ணணும்? நீ சொல்றது உண்மைதான். அப்படி மௌனிகா அந்த சின்ன பொண்ண அங்கிருந்து துரத்தி அனுப்பிட்டா. அப்ப நேரா அந்த சின்ன பொண்ணு கௌரி வீட்டுக்கு போய் எனக்கு பொம்மை வேணும் அப்படின்னு கேட்டா. ரொம்ப அழகா இருக்கேடாமா, எனக்கு உன்ன மாதிரி பொண்ணு இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு அவளுடைய புள்ளைகிட்ட இருந்த பொம்மையை கொண்டு போய் அந்த சின்ன குழந்தைக்கு கொடுத்தா. உங்க புள்ளையோட விளையாட்டு பொருளை எனக்கு தூக்கி கொடுக்குறீங்க, உங்க புள்ளை ஏதாவது சொன்ன என்ன பண்றது? அதெல்லாம் ஒன்னும் பரவாயில்ல, பொம்மை கூட விளையாடுற வயசு கிடையாது அவனது. அவன் உன்னை விட ரொம்ப பெரிய பையன். உன்ன மாதிரி ஒரு சின்ன குழந்தைக்கு கொடுத்தேன்னு சொன்னா அவனும் அதை கேட்டு சந்தோஷம்தான் படுவான். அப்படி கௌரி சொன்னதை கேட்டு அந்த குழந்தை அந்த பொம்மையை வாங்கிக்கிட்டு சந்தோஷமா அங்கிருந்து போனான். இப்படியே சில நாட்களும் போச்சு. 9 நாள் வரைக்குமே எல்லாருமே பூஜைகளை நல்லபடியா செஞ்சு முடிச்சாங்க. 9வது நாள் இன்னும் ஆர்ப்பாட்டமா பூஜைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே எல்லாரும் அம்மனுக்கு துணி வச்சு படைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுல துணி, மஞ்சள், குங்குமம், வளையல் எல்லாமே இருந்துச்சு.
கௌரி அவளுடைய புள்ளைய கூப்பிட்டுக்கிட்டு மௌனிகா கிட்ட வந்தா. எல்லாரும் அந்த மண்டபத்துல அம்மனுக்கு பூஜையை செஞ்சு காணிக்கைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த புடவை எவ்வளோன்னு தெரியுமா? புடவை 10,000 ரூபாய். அப்புறம் இந்த தங்க ஆரம் 1,00,000 ரூபாய், வளையல் டசன் 1000 ரூபாய். இதெல்லாம் தான் நான் அம்மனுக்கு படைக்கிறேன் அப்படி மௌனிகா எல்லார்கிட்டயும் சொல்லிக்கிட்டு இருந்தா. அப்பதான் அம்மன் அங்க வந்தாங்க. எல்லாரும் அம்மனை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. அம்மன் உடனே அந்த புடவை இருக்கிற தட்டை எடுத்துட்டு போய் கௌரி கிட்ட நேரா கொண்டு போய் கொடுத்தாங்க. கௌரி அந்த தட்டை வாங்கிக்கிட்டு அம்மனுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதமும் வாங்கினா. அம்மா, இதெல்லாம் நான் வாங்கினது உங்களுக்காக. நீங்க என் வேலைக்காரிக்கு கொடுத்தா எப்படி? நான் கேட்டப்போ நீ எனக்கு கொடுக்கலையே. ஆனா நான் கேட்கும் போதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு உதவி செஞ்சவதான் இந்த கௌரி. அதனாலதான் நான் இந்த காணிக்கையை கௌரிக்கு கொடுக்கறேன். உனக்கு புரியலல்ல? எத்தனையோ தடவை ஒரு ஏழை பெண்ணா நான் இந்த மண்டபத்துக்கு வந்திருக்கேன். கை நீட்டி பசிக்குது சாப்பாடு கொடு அப்படின்னு உன்கிட்ட நிறைய தடவை கேட்டிருக்கேன். ஆனா நீ கொடுக்கல. ஆனா இந்த கௌரி ஒவ்வொரு தடவையும் எனக்கு ஏதாவது உதவிய செஞ்சிருக்கா. அதனாலதான் எனக்கு வந்த காணிக்கைய நான் கௌரிக்கு கொடுக்கறேன். அம்மன் எப்பவுமே கையில திரிசூலத்தோட இப்படி உடம்பெல்லாம் நகையை போட்டுக்கிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? சில நேரத்துல ஏழை பெண்மணியாவும் நான் உங்க முன்னாடி வருவேன். என்ன அடையாளம் கண்டுபிடிக்கலனாலும் பரவாயில்ல, ஆனா தயவு செஞ்சு என்ன அவமானப்படுத்தி அனுப்பாதீங்க. அப்படி துர்கை அம்மன் அங்க இருக்கிற பணக்காரங்களுக்கு எல்லாருக்குமே அறிவை புகட்டி கௌரியையும் கௌரியுடைய புள்ளையையும் ஆசீர்வாதம் பண்ணி அங்கிருந்து மறைஞ்சிட்டாங்க.